பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஷெய்குல் மில்லத் இளைஞர் மன்றம் மற்றும் சீரத் கமிட்டி நடத்தக்கூடிய மாநபியின் மாண்பு மாண்புமிகு வரலாறு தொடர் சொற்பொழிவின் நிறைவு விழாவும், ஷெய்குல் மில்லத் இளைஞர் மன்றம் மற்றும் சீரத் கமிட்டி நடத்திய மார்க்க கல்வி சிறப்பு போட்டியில் வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு பரிசளிப்பு விழாவினையும் நமது ஜாமியாவின் முதல்வரும் கடலூர் மாவட்ட அரசு காசி மௌலானா மௌலவி அல் ஹாசிப் காரி ஹஜரத் கிப்லா அவர்களை தலைமையேற்றி நடத்தி தருமாறும், ஜாமியாவின் மூத்த பேராசிரியர் மௌலானா மௌலவி ஷேகுல் சித்தீக் ஹஜரத் அவர்களை முன்னிலை வைத்து தருமாறு என் சார்பாகவும் நான் சார்ந்துள்ள ஷேகுல் மில்லத் இளைஞர் மன்றம் மற்றும் சீரத் கமிட்டி சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அதை என் சார்பாகவும் நான் சார்ந்துள்ள ஷைகுல் மில்லத் இளைஞர் மன்றம் சீரத் கமிட்டி சார்பாகவும் வழிபடுகிறோம். அஸ்ஸலாமு
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் பேரருள் இறங்கிக் கொண்டிருக்கின்ற மாநபியின் மாண்புமிகு வரலாறு நிறைவு விழாவினை ஜாமியாவுடைய மாணவர் முகமது உசாமா குரானிலிருந்து சில வசனங்களை ஓதி தொடங்கி வைக்கிறார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا ما أنزلت سورة نظر بعضهم إلى بعض هل يراكم من أحد ثم انصرفوا؟ صرف الله قلوبهم بأنهم قوم لا يفقهون. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين لرءوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. صدق الله العظيم. السلام عليكم.
மௌலவி ஏ ஆர் சலாஹுத்தீன் மன்பை வரவேற்புரை நிகழ்த்துவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பாத். இந்த சிறப்புமிகு விழாவினை சீரும் சிறப்புடனும் தலைமையேற்றி நடத்தி தருகின்ற நமது ஜாமியாவின் முதல்வர் எனது ஆசிரியர் பெருந்தகை மௌலானா மௌலவி ஹஜ்ரத் கிப்லா அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற நமது ஜாமியாவின் மூத்த பேராசிரியர் ஷேகுல் ஃபிக்ஹ் மௌலானா மௌலவி எனது ஆசிரியர் பெருந்தகை ஹஜ்ரத் அவர்களே, இவ்விழாவில் பேருரை நிகழ்த்தியிருக்கின்ற எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்து எங்களை எல்லாம் சந்தோஷப்படுத்திக் கொண்டிருக்கின்ற வீரசோழ வீரசோழன் ஹைராத்துல் இஸ்லாம் அரபு கல்லூரி முதல்வர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் ஓ எம் அப்துல் காதிர் பாக்கவி ஹஜரத் அவர்களே, கடந்த பதிமூன்று தினங்களாக மாநபியின் மாண்புமிகு வரலாறை மிகவும் தெளிவாகவும் அனைத்து தரப்பு மக்கள் மக்களுக்கும் விளங்கக்கூடிய வகையிலே விரிவாகவும் தெளிவாகவும் நமக்கெல்லாம் எடுத்துக்கூறிய சென்னை தாம்பரம் மஸ்ஜித் தக்வா இமாம் பன்னூல் ஆசிரியர் மௌலானா மௌலவி அப்துல் உலமா பி எம் கலீலுர் ரஹ்மான் மும்பை அவர்களே, தொழில் இளைஞர் மன்றம் மற்றும் சீரத் கமிட்டியால் நடத்தப்பட்ட மார்க்க கல்வி சிறப்பு போட்டியில் நடுவர்களாக இருந்து மாணவர்களை தகுதியான மாணவர்களை சரியான முறையில் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பரிசுகள் வழங்குவதற்காக காத்திருக்கின்ற நடுவர்களாகிய மௌலானா மௌலவி அல்ஹாஃபிஸ் காரி ஏ முகமது முனவர் ஹஜரத் அவர்களே, மௌலானா மௌலவி ஃபசிதுல் பயான் ஏ ஆர் அப்துல் சமத் ஹஜரத் அவர்களே, மௌலானா மௌலவி அப்துல் பயான் ஆர் ஜாக்கிர் ஹுசைன் ஹஜரத் அவர்களே, மௌலானா மௌலவி ஏ ஏ அப்துல் மஜீத் ஹஜரத் அவர்களே, மௌலவி எம் முகமது மோதின் மன்பை அவர்களே, மௌலவி ஹாஃபில் எஸ் எம் நபீல் அஹ்மத் மன்பை அவர்களே, மௌலவி கே எம் முகமது ஹுசைன் மன்பை அவர்களே, மௌலவி ஹாஃபிஸ் எம் அப்துல் சமத் மன்பை அவர்களே, லால்வான் ஜாமியா மஸ்ஜிதின் முத்தவல்லி அல்ஹாஜ் எஸ் எம் ஹிபத்துல்லா பாய் அவர்களே, நமது ஜாமியா மன்பூல் அன்வாரின் நிர்வாகக்குழு செயலாளர் அல்ஹாஜ் பி எம் முகமது யஹ்யா பாய் அவர்களே, மௌலானா மௌலவி தளபதி ஏ சசிகுராமன் ஹஜரத் அவர்களே, மேலும் இவ்விழாவை சிறப்பிக்க வந்திருக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, இன்றைய தினம் பரிசுகளை பெற இருக்கின்ற வெற்றியாளர்களே, உங்கள் அனைவரையும் என் சார்பாகவும் தெய்வமில்ல இளைஞர் மன்றம் மற்றும் சீரத் கமிட்டி சார்பாகவும் வருக வருக என வரவேற்று எனது வரவேற்புரையை முடிவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். பரிசு பெறப்போகின்ற அந்த சிறுவர்கள் சிறுமிகள் அல்லாமல் மற்ற குழந்தைகள் அதிகமாக நாற்காலியில் உட்கார்ந்திருக்கிறார்கள். பெரிய மனிதர்கள் எல்லாம் நின்று கொண்டிருக்கிறார்கள். மன்றத்து பிள்ளைகள் கொஞ்சம் அதில் கவனம் செலுத்தி நின்று கொண்டிருக்கின்ற அந்த பெரியவர்களை உட்கார வைப்பதற்கு முயற்சிக்குமாறு நாம் கேட்டுக்கொள்கிறோம். நேரம் ரொம்ப குறுகிய நேரமாக இருக்கிறது. பெரும் பெரும் பேச்சாளர்கள் எல்லாம் மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் பேசுவதற்குண்டான வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் செயல்படுத்த முடியாத ஒரு நிர்பந்த நிலை. நம்முடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கின்ற மௌலானா அல்லாமா அப்துல் காதிர் ஹஜ்ரத் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் ஒரு மணி புகை வண்டிக்கு செல்ல வேண்டியிருப்பதால் பன்னிரண்டு முப்பதுக்கெல்லாம் இந்த விழா நிறைவு பெற்றுவிடும். எனவே தாங்கள் எல்லாம் ஆர்வத்துடன் இருந்து பேச அழைக்கப்படுகின்ற பேச்சாளர்களும் அதற்கு தகுந்தாற்போல் தங்களுடைய அந்த வார்த்தைகளை நிறைவு செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆரம்பமாக ஃபசீஹுல் பயான் அப்துல் சமத் ஹஜரத் அவர்கள் உரையாற்றுகிறார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. صدق الله العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: இன்னமல் அமால் பின்னியாத் வ இன்னமா லிகுல்லி இம்ரிஇன் மா நவா ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி ஃபஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி வமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலா துன்யா யுஸீபுஹா வ இம்ராஅத்துன் யதஸவ்வஜுஹா ஃபஹிஜ்ரத்துஹு இலா மா ஹாஜர இலைஹி. ஸதக ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தை போற்றியவனாக என்பதை நான் ஆரம்பம் செய்கின்றேன். தங்கைக்கும் சிறப்புக்கு முறையே இந்த சிறப்பான அவையை நடத்தி தருகின்ற சைகள் ஜாமியாதர் அவர்களே, முன்னிலை வகித்து தருகின்ற சைகள் முஃப்தி ஹஜ்ரத் அவர்களே, ஜாமியாவுடைய பேராசிரியர் தந்தைகளே, எனதருமை சையது தப்சீர் முன்னாள் மிஸ்பாஹுதாவுடைய மிகப்பெரிய நாசிர், இன்னைக்கு வீரசோழன் நகரத்துடைய வீரசோழன் மதரசாவுடைய செயல் எனது ஹசரத் அவர்களே, சிறப்புரையாற்றிய ஹசரத் அவர்களே, ஜாமியாவுடைய பேராசிரியர்களே, அல்லாஹ்வின் அருளும் அதற்கு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாத்தும் என்றென்றும் கிடைக்க அல்லாஹ்வின் புரிவானாக. அறிவானவர்களே, அதற்கு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விழாவிலே இப்போது நாம் அமர்ந்திருக்கிறோம். ஏறக்குறைய அறுபது வருடங்களுக்கு மேலால் நடந்து வருகிற இந்த விழா இந்த இடத்திலே பல ஆழங்களை கண்டு பேசி இந்த வரலாறு பதிவான வரலாறு தான். ஆனால் குடும்பம் குடும்பம் சொல்வதன் நோக்கம் என்ன? அந்த வரலாறு வாழ்க்கை முழுவதும் நம்மிடத்தில் வர வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கம்தான். அதற்கு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னவர்கள் சொல்கிறார்கள், நான் இருப்ப நான் இருந்தாலும் ரஹமத்து தான், நான் இறந்த பின்னும் ரஹமத்தாகவே இருப்பேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள். அவர் சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யார் சொல்லலாம், நீங்கள் இருந்தால் எங்களுக்கு ரஹமத், நீங்கள் இறந்த பின் எங்களுக்கு ரஹமத்தாக எப்படி ஆக முடியும் என்று கேட்கிறார்கள். அப்ப அதற்கு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நான் இருக்கிற போது உங்களுக்கு ரஹமத்தான பாதைகளை எல்லாம் சொல்லிக் கொடுத்து சொல்லி கொடுத்து கொண்டிருப்பது இருப்பது போன்று, நான் மறைந்த பிறகு நீங்கள் செய்கின்ற அமல் அத்தனையும் எனக்கு எவரிலே எடுத்து காட்டப்படும். நான் செய்கின்ற அமலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாரில் சமர்ப்பிக்கப்படுகிறது. நீங்கள் பள்ளிவாசல் கார் உமிழ்ந்திருக்கிறீர்கள், அதை ஒருவர் பார்த்துவிட்டு கையால் குற்றால் அதை அகற்றுகிறார். இந்த நன்மை கூட எனக்கு எடுத்து காட்டப்படும். அதை கண்மணி ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள். பள்ளிவாசல் இருக்கிற குப்பையை வெளியாக்கினால் அந்த நன்மையும் எனக்கு எடுத்து காட்டப்படும். நீங்கள் நன்மை செய்தால் உங்களை நான் அல்லாஹ்வை புகழ்வேன். நீங்கள் தீமை செய்தால், நீங்கள் அல்லாஹ்வுக்கு மாற்றமான காரியம் ஏதாவது செய்தால் உங்களுக்காக வேண்டி நான் பாவ மன்னிப்பு கேட்டேன் என்று கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற ஹதீஸ் மிஷ்காத்தில் பதிவாகி. அருமையானவர்களே, அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவையிலே இப்போ நாம் உட்கார்ந்து இருக்கிறோம். இப்ப நம்ம பற்றிய செய்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்கிறார், நபியே நீங்கள் இருக்கும் காலமெல்லாம் நான் இவர்களை வேதனைப்படுத்த மாட்டேன் என்று சொன்னார். நபியே நீங்கள் அவர்களிடத்தில் இருக்கும் காலமெல்லாம் நான் அவர்களை வேதனைப்படுத்த மாட்டேன் என்று அவர் சொன்னார். அதன் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்திருக்கிற அந்த அறுபத்தி மூன்று வருடங்களில் எந்த சுனாமியும் இல்லை, எந்த நிலநடுக்கமும் இல்லை, எதுவும் இல்லை, எந்த பிரச்சனையும் ஏற்படவில்லை. ஆனால் இந்த ஆயத்து இறங்கிய போது காபிர்கள் கேட்டார்கள், நபியே நீ உண்மையான நபி என்று சொல்கிறாயே, வானம் நீங்கள் தலையின் மீது இடிந்து விழட்டும் என்று கேட்டார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருத்தப்பட்டார்கள், அறியாமல் கேட்கிறார்களே என்று அல்லாஹ் ஆறுதல் படுத்தினார். நபியே நீங்கள் இருக்கிற போது நான் இவர்களை அழிக்க மாட்டேன் என்று சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போதும் கவலைப்பட்டார்கள், நாம் இறந்த பின்பு, நான் இறந்த பின்பு அல்லாஹ் சொல்கிறார், அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்டுக் கொண்டிருக்கும் காரணம் தான் நான் அவர்களை அழிக்க மாட்டேன். அருமையானவர்களே, நாம் எதுவரை பாவ மன்னிப்பு கேட்டுக் கொண்டு இருக்கிறோமோ அதுவரை இந்த சமுதாயத்தை யாராலும் அழிக்க முடியாது. அருமையான சமூகத்தில் அல்லாஹ் நம்மை பிறக்க வைத்திருக்கிறாரே, அவனுக்கே இல்லாமலும். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹமத்தாக நமக்கு வந்தார்கள். அந்த ரஹமத்தை நாம் பின்பற்றுகிறோம் சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே பின்பற்றி நடக்கிறோம். நடக்க வேண்டும் என்ற உறுதியோடு இங்கே வந்து உட்கார்ந்து கேட்ட செய்திகளை அமல் செய்வதற்கு உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் அருள் புரிவாராக. வாகர் பாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மௌலானா zakir husain ஹஜ்ரத் அவர்கள் உரையாற்ற வருகிறார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. وقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. صدق رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்கும் மேன்மைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அண்ணன் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிமுகப்படுத்துகின்ற பொழுது வயுஸக்கீஹிம்,
அவர்கள் உள்ளங்களை தூய்மைப்படுத்த வந்தவர் என்று அல்லாஹ் குறிப்பிடுவார். உலகத்திலே ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு விதமான அழுக்குகள் ஏற்படுகிறது. அந்த அழுக்குகளை நீக்குவதற்கு ஒவ்வொரு விதமான முறைகள் கையாளப்படுகிறது. ஆடைகளில் ஒரு அழுக்கு ஏற்பட்டிருக்கிறதா, சோப்பு போட்டா இப்ப சரியா போயிடும். வீட்டிலே அழுக்கு விட்டு இருக்கிறதா, தண்ணீர் விட்டு கழுகினால் அது சரியாகிவிடும். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு அழுக்கு, அதனை நீக்குவதற்கு ஒவ்வொரு முறைகள். ஆனால் உள்ளத்திலே ஏற்படக்கூடிய அழுக்கிற்கு என்ன மருந்து? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுவான், வயுஸக்கீஹிம். உலகத்திலே மனிதர்களாக பிறக்கக்கூடிய எந்த ஒரு மனிதராக இருக்கட்டும், அவருடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய எவ்வளவு பெரிய அழுக்காக இருக்கட்டும், ஒரு கசடாக இருக்கட்டும், அதனை நீக்கக்கூடிய தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு அழகிய மருந்து அண்ணல பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையும் வாழ்க்கையும் தான். கண்ணியத்திற்குரியவர்களே, அண்ணல பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை விட்டு மறைந்து கிட்டத்தட்ட பதினாலு நூற்றாண்டுகளை தாண்டியும் கூட இந்த உலகத்தில் பல்வேறு பகுதிகளில் ரசூலுல்லாஹிற்கு மீலாது விழாக்கள் எடுக்கப்படுகிறது என்றால் அதற்கு பல காரணங்களை நாம் குறிப்பிடுகிறோம். அதுல முதலாவது, நூற்றாண்டுகளை தாண்டியும் உயிரோட்டம் உடைய வார்த்தைகளையும் வாழ்க்கைக்கும் சொந்தக்காரராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தார்கள். இந்த உலகத்திலே ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது, குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், தனிநபர் பிரச்சனையாக இருக்கட்டும், உலகமே ஒன்றாக சேர்ந்து தீர்வு காண முடியாமல் விழி பிதுங்குகின்ற ஒரு மிக பிரமாண்டமான பிரச்சனையாக இருக்கட்டும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையில் முழுமையான தீர்வு இருக்கிறது. சமீபத்திலே ஒரு நிகழ்வு, ஒரு லாரி டிரைவர் அவர் தன்னுடைய லாரியை எடுத்துக்கொண்டு பல்வேறு பகுதிக்கு பிரயாணம் செய்யக்கூடியவர். ஒரு மாநிலத்தை விட்டு இன்னொரு மாநிலம் பிரயாணம் செய்வார். எங்கெல்லாம் அவர் செல்கிறாரோ அங்கேதான் இருக்கக்கூடிய மோட்டலிலேயும் ஹோட்டலிலேயும் சாப்பிடக்கூடியவர். திடீர்னு ஒரு நாள் மதியானம் சாப்பிடணுங்கிறதுக்காக வேண்டி ஒரு ஹோட்டலுக்கு போனாரு. போய் லாரியை நிப்பாட்டிட்டு லாரியினுடைய அந்த நாலு டயரை டயரையும் தட்டி பார்த்தார். பொதுவா டிரைவர்கள் தட்டி பார்க்கிற பழக்கம் இருக்கிறது, காத்து இருக்குதா இல்லையா அப்படின்னு நாலு டயரையும் தட்டி பார்த்தாரு. தட்டி பார்த்துட்டு நேரா உள்ளக்க போனாரு. ஹோட்டல்ல நாஷ்டா ஆர்டர் கொடுத்தாரு, சாப்பாடு கொண்டு வந்து வைக்கப்பட்டது. சாப்பிட்டா சாப்பிட்டு சில வினாடிகளில் அப்படியே மயங்கி கீழே விழுந்துட்டார். அவருடைய வாயிலிருந்து அதாவது நுரை தள்ள ஆரம்பித்தது.
பார்த்தவர்கள் அதிர்ச்சியானார்கள், என்னடா இது, சாப்பிட்டாரு சாப்பிட்டவனு முத்தனி கீழே வந்துட்டாரு. உடனே ஆஸ்பத்திரி கூட்டு போய் ட்ரீட்மெண்ட் பார்த்து அவரை கொண்டு வந்து உட்கார வச்சதுக்கு பின்னால என்ன நடந்தது என்று ஆய்வு செய்து பார்த்தால், அவர் அந்த லாரியினுடைய டயரை தட்டும் பொழுது அந்த லாரி வரக்கூடிய வழியிலே இடையில ஏதோ ஒரு பாம்பு ஓடி இருக்கிறது. அந்த பாம்பை இந்த லாரி மிதித்திருக்கிறது. அந்த பாம்பினுடைய விஷம் அந்த லாரியினுடைய டயரிலே ஒட்டி இருக்கிறது. இவர் தன்னுடைய கையால் தட்டி இருக்கிறார். தட்டும் பொழுது அந்த விஷம் அவருடைய கையிலே பட்டிருக்கிறது. கை கழுவாமல் சாப்பிட்டிருக்கிறார். அந்த விஷம் அவருடைய வயிற்றுக்குள்ளே சென்று அவருடைய உடம்புல மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்று நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆனால் இப்போ நாம சொல்றோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சாப்பிடுவதற்கு முன்னாடி கையை கழுவுங்கள், வாய் கொப்பளியுங்கள் என்று ஏற்படக்கூடிய ஒரு சின்னஞ்சிறு பிரச்சனையாக இருந்தாலும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையும் வாழ்க்கையும் அது நமக்கு ஒரு தீர்வாக அமைகிறது என்று சொன்னால், அதனால தான் பதினாலு நூற்றாண்டுகளை தாண்டினாலும் கூட நாம் மீளாது எடுக்கிறோம் என்று சொன்னால் ரசூலுல்லாஹிற்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு அற்புத ஆற்றல். கண்ணியத்திற்குரியவர்களே, அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ஒவ்வொரு பக்கத்திலேயும் வாங்கு சொல்லப்படுகிறது. உலகம் முழுவதும் ரசூலுல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. இருபத்தி நாலு மணி நேரமும் சொல்லப்படுகிறது. உலகத்தில் ஒரு வினாடி கூட விடாமல் ஒரு தலைவருடைய சொல் பெயர் சொல்லப்பட்டுக் கொண்டே இருக்கிறது என்றால் அது அண்ணன் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களுடைய திருநாமம் தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லுகின்ற ஒரு மனிதர் இருக்கின்ற வரை உலகம் அழியாது. என்றைய தினம் அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய நபர் உலகத்திலே இல்லையோ, என்றைய தினம் இந்த பாங்கு சொல்லப்படுவது நிப்பாட்டப்படுகிறதோ அப்பொழுது கியாமத்தினால் உலகம் அழிந்துவிடும். அப்படி என்றால் உலகத்தில் எந்த தலைவரினுடைய திருநாமம் சொல்லப்படுவது நிப்பாட்டப்படுவது அது உலக அழிவிற்குண்டான ஒரு நாளாக கருதப்படுகிறதோ அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயராக மட்டும்தான் இருக்கும். அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுவான், வ ரஃபஅனா லக திக்ரக, நபியே உங்களுடைய புகழை உங்களுடைய அந்தஸ்தை நாம் உயர்த்தி விட்டோம். மனிதர்கள் பேசி மனிதர்கள் உயர்த்த வேண்டும் என்றல்ல, நாமே உயர்த்தி விட்டோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். இன்று நாம மீலாது விழா கொண்டாடுகிறோம், ரசூலுல்லாஹை புகழ்ந்து பேசுகிறோம். பேசுவதின் காரணத்தினால் ரசூலுல்லாஹுடைய புகழ் ஓங்குவது கிடையாது. ரசூலுல்லாஹை புகழ புகழ நம்மளுடைய வார்த்தை உயர்கிறது, நம்மளுடைய அந்தஸ்து உயர்கிறது. ஒரு கவிஞர் அருமையாக சொல்வார், என்னுடைய வார்த்தையை கொண்ட ரசூலுல்லாஹை நான் புகழவில்லை, என்னுடைய வார்த்தையை கொண்டு ரசூலுல்லாஹை புகழவில்லை. மா மதஹத்து பி மகாலி முஹம்மதா, என்னுடைய வார்த்தையை கொண்டு ரசூலுல்லாஹை நான் புகழவில்லை, ரசூலுல்லாஹை கொண்டு என்னுடைய வார்த்தையை நான் புகழுகிறேன் என்று சொல்வார். பேச பேச நமக்கு உயர்வு கிடைக்கிறது. சொல்வார்கள் அல்லவா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த உடனேயே அவர்களை குளிப்பாட்டுவதற்காக தண்ணீரை அவர்களுக்கு மேலால் ஊற்றப்படுகிறது. ஊற்றப்பட்ட உடனேயே தண்ணீர் பட்டு ரசூலுல்லாஹுடைய மேனி சுத்தமாகவில்லை. தண்ணீர் ரசூலுல்லாஹுடைய மேனியிலே பட்டவுடன் அந்த தண்ணீர் தன்னைத்தானே சுத்தப்படுத்திக் கொண்டது என்று சொல்லுவதை போன்று ரசூலுல்லாஹிற்கு மீலாது விழா எடுக்க எடுக்க நம்மளுடைய அந்தஸ்து உயர்கிறது, நமக்கு கண்ணியம் சேர்கிறது. அந்த அடிப்படையிலே இன்று நாம் மீலாது விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கு சொன்னதின் பிரகாரம் வாழக்கூடிய மேன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.